அம்மா நாராயணி தேவி நாராயணி, அம்மா நாராயணி தேவி நாராயணி.
அருள்மிகு தேவி பொன்னியம்மன் திருக்கோவில், குன்றத்தூர், சென்னை. குன்றுதோறும் அருள் புரியும் குமரன் ஆலயங்கள் அநேகமுண்டு. குன்றத்தூரில் அருள் பொழிகின்றார் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர்.
அருள் கூர்ந்து
மேலும் தெய்வப் புலவரான சேக்கிழார் அவரால் உருவாக்கப்பட்ட திருநாகேஸ்வரம் எனும் திருநாகேஸ்வரர் ஆலயமும் இங்கு உள்ளது சிறப்பாகும்.
காண்பவளே திருமலை கோடி அருள்
அதேபோல் விஷ்ணுவின் புகழ்பாடும் திருத்தலமாய் காட்சி தரும் திருக்கோவில் விண்ணிழந்த ஊரகப் பெருமாள் ஆலயமாகும். அருகில் சிவபெருமான் ஸ்ரீ கந்தலேஸ்வரர் எனும் திருநாமம் கொண்டு அன்னை முகநகை அம்மனுடன் அருள் புரிகின்றார். இப்படி பல ஆன்மீக புகழ் கொண்ட குன்றத்தூரில் ஆதிசக்தியாக அருள் பொழிந்து கொண்டு தன் மக்களுக்கு எந்த குறையும் வராத வண்ணம் அருள் தரும் அன்னை ஸ்ரீ பொன்னியம்மன் இங்கு ஆலயம் கொண்டுள்ளார் என்பது சிறப்பாகும்.
சக்தி அன்றாடம் படி அளக்கும் தேவி. அருள் கூர்ந்து காண்பவளே திருமலை கோடி அருள் சக்தி அன்றாடம் படி அளக்கும் தேவி. அன்னபூரணி சங்கரி நாரணி ஆதிசக்தியே அம்பிகை ஈஸ்வரி சங்கரி சாம்பவி நீலி மனோஹரி தாயே. அம்மா நாராயணி தேவி நாராயணி, அம்மா நாராயணி தேவி நாராயணி. அருள் கூர்ந்து காண்பவளே திருமலை கோடி அருள் சக்தி அன்றாடம் படி அளக்கும் தேவி, அன்றாடம் படி அளக்கும் தேவி.
அம்மன் அருள் பெற்றால் வாழ்வில் அதற்கு நிகர் ஏதுமில்லை. பெண்மை என்பது பாரதி சொல்வது போல் எங்கெங்கு காணினும் சக்தியடா. அதுபோல் ஆலயத்தில் எங்கு திரும்பினாலும் அன்னையின் அருள் சுதை வடிவங்கள் கண்டு நாம் வணங்குகின்றோம்.
புரீஷரின் பிரியமானவளே பேரழகே
சன்னதி மண்டப முகப்பில் முப்பெரும் தேவிகளான ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் கௌரியம்மன் காட்சி தருகின்றனர்.
போற்றி.
ஆலயத்தில் உள்ள திருச்சன்னிதானங்கள் பற்றி நாம் அறிவோம். முதல் சன்னதியில் மூலமுதற் கடவுளாய் ஸ்ரீ விநாயகர் திருக்காட்சி தருகின்றார்.
பௌர்ணமியில் அம்மா அவர்கள் செய்கின்ற யாகத்திலே பல நோய்கள் நீங்கிட செய்து அருளும்
ஓம் ஆபத் சகாய விநாயகர் என்ற திருநாமம் கொண்டு அருள்கின்றார் ஸ்ரீ விநாயகர். தனி சன்னதியில் சன்னதியின் முகப்பில் ஸ்ரீ விநாயகர் தன் மூஞ்சிரு வாகனத்துடன் காட்சி தர, சன்னதியின் உள்ளேயும் நமக்கு அருள் தரும் வரசித்தியாய் காட்சி தருகின்றார். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்ற மந்திரம் சொல்லி ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபடுவோம்.
தருபவளே. பௌர்ணமியில்
ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ முருகன், ஸ்ரீ வைஷ்ணவி உள்ளது சிறப்பாகும்.
அம்மா அவர்கள் செய்கின்ற யாகத்திலே
ஆலயத்தில் அண்ணன்மார்கள் 7 பேருக்கு தனி சன்னதி உள்ளது.
பல நோய்கள் நீங்கிட செய்து அருளும் தருபவளே.
அண்ணன்மார்கள் சன்னதியில் விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்பாகும்.
பூரணமாய் அருள் தரும் பேரழகே நாராயணி, பூமகளே போற்றுதம்மா, பூவுலகே வாழ்த்துதம்மா. சங்கரி சாம்பவி நீலி மனோஹரி காளி கிருபாகரி கௌரி மனோஹரி, நல்லது செய்திட தர்மங்கள் வாழ்ந்திட வருவாய் வருவாய் தேவி, அருள்வாய் அருள்வாய் தேவி. அருள் கூர்ந்து காண்பவளே திருமலை கோடி அருள் சக்தி, அன்றாடம் படியளக்கும் தேவி, அன்றாடம் படியளக்கும் தேவி.
கோமாதா குடியிருக்கும் கோசாலையிலே குலமகளாய் வீற்றிருக்கும் நாராயணி தேவி. கோமாதா குடியிருக்கும் கோசாலையிலே குலமகளாய் வீற்றிருக்கும் நாராயணி தேவி. கோபூசை செய்திடவே
அன்னையிடம் தங்கள் வேண்டுதலை பக்தர்கள் மாவிளக்கு வைத்தும் அன்னைக்கு பிடித்த நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் படைத்தும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். ஒரு காலத்தில் அன்னையின் உக்கிரத்தை கட்டுப்படுத்த பலிப்பீடங்கள் பலி கொடுக்கும் பீடங்களாக இருந்தது. ஆதிசங்கரர் போன்ற மகான்களால் அன்னையின் அருள் கொண்டு பலியிடுவது தடுக்கப்பட்டு அன்னையை சாந்த சொரூபினியாய் மாற்றினார்.
அருள்பவளே அம்பிகையே, குலவிளக்காய்
அஷ்டலட்சுமிகளும் கைகூடி வர ஒரு மனிதன் வாழ்வு வளம் பெறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. பூமியை நாம் தாய் என்போம். ஆதலால் பூமியின் உயிர்களுக்கு உணவாய் வருபவள் ஸ்ரீ தானியலட்சுமியார்.
வாழுகின்ற மலைராணி
ஒவ்வொரு ஆலயத்திலும் தலவிருட்சம் என்பது தனி சிறப்பு கொண்டதாகும்.
தேவியே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, சக்தியும் நீயே, சாந்தமும் நீயே, நல்லதை செய்திட தர்மங்கள் வாழ்ந்திட வருவாய் வருவாய் தேவி.
இவ்வாலயத்தில் மகிழ மரம் உள்ளது. தலவிருட்சம் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு மரம் ஒரே குணம் கொண்டுதான் விளங்கும்.
அருள்வாய் அருள்வாய் தேவி.
ஆனால் இங்கு சிறப்பு வாய்ந்த தலவிருட்சமான மகிழ மரம் இரண்டுள்ளது.
அருள் கூர்ந்து காண்பவளே திருமலை
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தன்மை கொண்டு விளங்குகின்றது. ஒரு மரம் பூக்க மட்டும் செய்யும், ஒரு மரம் காய்க்க மட்டும் செய்யும் என்பது அதிசயம். சுமார் 2000 வருடம் பழமை கொண்டு அன்னையின் புகழுக்கு அடையாளமாய் நமக்கு காட்சி தருகின்றது. அடுத்து நவக்கிரகம் தனி மண்டபத்தில் அமைந்துள்ளது. நம்மை இயக்கும் இயக்கமான 9 கோள்களும் நவக்கிரக மண்டபத்தில் காட்சி தருகின்றனர். மண்டபத்தின் உள்ளே பீடத்தின் மேல் உள்ள நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வருவதால் நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் நன்மை கிடைக்கும். எந்த ஒரு தோஷ பரிகாரமாக இருந்தாலும் நவக்கிரகத்தை சுற்றி வர நமக்கு நல்ல பலன்கள் அருள்வார்கள் நவக்கிரக நாயகர்கள்.
கோடி அருள் சக்தி அன்றாடம் படியளக்கும் அருள் கூர்ந்து காண்பவளே.
தங்கையின் ஆலயத்தில் தனையன் அருளும் நமக்கு கிடைக்கும். ஏழு மலையில் அருள் காட்சி தரும் திருவேங்கடமுடையான் தனி சன்னதி கொண்டு காட்சி தருகின்றார்.
திருமலை கோடி அருள் சக்தி அன்றாடம் படியளக்கும்
கோவிந்தா என்று அழைத்தால் கோபாலனாய் தசாவதார திருமூர்த்தியாய் ஓடி வந்து நமக்கு அருள் புரிவார்.
தேவி.
ஆலயத்தின் வரலாற்று சிறப்பு பற்றி நாம் அறிவோம். சுமார் 1300 வருடங்களுக்கு முன்னர் இக்குன்றத்தூர் பயிர் விளையும் புண்ணிய பூமியாக இருந்தது. அதில் பயிர் செய்து விவசாயம் செய்த ஓர் விவசாயியின் ஏர்முனையில் மண் பிளந்தபோது அன்னையின் அருள் கொடையால் ஏர்முனை உழுவது தடைபடவே அந்த விவசாயி அந்த இடத்தை ஆழமாக தோண்டினார். அதில் ஆச்சரியமாய் அன்னை எழுந்து அருள்வடிவாய் வந்தாள். அன்னை சிலை கிடைத்தது. சிலை கிடைத்த சில அடிகளில் அன்னைக்கு சிறிய கொட்டகை அமைத்து வழிபட்டனர். இன்றும் அந்த இடத்தில் அன்னை பிறந்த வீடாய் சிறிய ஆலயம் உள்ளது சிறப்பு. ஏர்முனையில் சிக்கியதால் அன்னையின் இடது கரம் சிறிது சேதப்பட்டிருப்பதை இன்றும் நாம் காணலாம். திருப்பதி போல் தங்கமயமாய் மின்னும் அன்னையின் கருவறை சன்னதியாகும்.
அன்னபூரணி சங்கரி நாரணி ஆதிசக்தியே அம்பிகை ஈஸ்வரி சங்கரி சாம்பவி நீலி மனோஹரி தாயே அம்மா
3 அடுக்கு வாசல் கொண்டு அன்னை கருவறையில் அருள் காட்சி தருகின்றாள்.
நாராயணி தேவி நாராயணி அம்மா நாராயணி
உள்ளே அன்னையின் கருவறையை சுற்றி அஷ்டலட்சுமிகளின் திருவுருவம் பொறிக்கப்பட்டுள்ளது சிறப்பாகும். அன்னை அருள் திருவடிவாய் நமக்கு திருக்காட்சி தருகின்றார்.
தேவி நாராயணி.
அனைத்து ஆலயங்கள் போல் வருடா வருடம் திருவிழா நடப்பதில்லை. கும்பாபிஷேகம் போல் 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வெகு சிறப்பாக நடத்தப்படுகின்றது. குறிஞ்சி மலர் பூப்பது போல் அன்னையின் திருவிழாவை காண 12 வருடங்கள் காத்திருப்பது சிறப்பாகும்.
ஒவ்வொரு வருடமும் ஆடிப்பூரத்தில் அன்னைக்கு 1008 பால்குட அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அன்னையை பால் அபிஷேகத்தில் காண்பது அற்புத தரிசனமாகும். அன்று அன்னையின் உற்சவ திருமேனி திருவீதி உலா வருவது ஆடிப்பூரத்தின் சிறப்பாகும். அன்னையின் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடப்பது வெகு சிறப்பாகும். விளக்கு பூஜையில் கலந்து கொள்வதால் நமக்கும் நமது சந்ததியினருக்கும் அன்னை ஸ்ரீ பொன்னியம்மன் அருள் புரிவாள் என்பது அசைக்க முடியாத உண்மையாகும்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா.
அன்னை ஸ்ரீ பொன்னியம்மனை வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். நீதான் எங்கள் குலதெய்வம், நாளும் நாங்கள் வேண்டும் செல்வம், பூமிக்குள் புதைந்து வந்த எங்கள் அருள் பொக்கிஷமே போற்றி.